ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம ஒரு 3 வேக வச்ச முட்டையை வச்சு சூப்பரான எக் கிரேவி சூப்பராக செய்யலாம் வாங்க. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்காக செய்ய போகிறேன். ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் பாப்பாஸ் கிச்சன் மசாலா வாங்கி பிரியாணி செஞ்சுருந்தோம். அந்த ரெசிபிக்கு தொட்டுக்கிறதுக்காக செஞ்சுருந்தேன். இதில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதின்னு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து அரைக்கிறதுக்காக அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாவை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கொஞ்சம் போல் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மல்லித்தலையை கழுவிட்டு சேர்த்துக்கலாம். கூட ஒரு 1.5 ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயத்தோட ஈரத்துலேயே நல்லா அரைப்பட்டுரும். தண்ணி தேக்க தேவையில்லை, வேணும்னாலும் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி கொஞ்சம் நல்லா திக் பேஸ்ட்டாக நமக்கு கிடச்சிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். இந்த அளவுக்கு கோர்ஸாக அரைஞ்சாலே போதுமானது. இப்போ ஒரு பேன் சூடுபடுத்திக்கலாம். அதில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து முட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த முட்டையை லைட்டாக வந்து அதில் சிக்கன் பவுடர் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் முட்டையிலே சேர்த்துருங்க. எண்ணெயில் சேர்த்திங்க அப்படின்னா அதில் பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக கொஞ்சமாக இது கூடவே உப்பு சேர்த்துட்டு அப்படியே எண்ணெயில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி பட்டும் படாமல் ரோஸ்ட் பண்ணி அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அப்போ முட்டை கொஞ்சம் ரோஸ்ட்டாக இருக்கும்போது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் முட்டையில் சிக்கன் மசாலா மட்டும்தான் சேர்க்கணும் அப்படின்ட்டு இல்லை. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப வேறு மசாலா தூள் நீங்கள் உங்களுக்கு என்ன மசாலா பிடிக்குமோ அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். லைட்டாக அப்படி ஒன்றும் பாதியமாக திருப்பி திருப்பி விட்டு அப்படியே வெளியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதில் லைட்டாக பெப்பர் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே எண்ணெயிலே நம்ம நறுக்கி வச்சுருந்த பல்லாரி வெங்காயத்தை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இதில் ரொம்ப மசாலாலாம் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க மசாலாவே போதுமானது. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் வந்து இது கூட சேர்க்கணும். இன்னும் கொஞ்சம் கூட செவந்து வதங்கட்டும். ஓகே, இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் பிரியாணி செய்கிறீங்க, இல்லை புலாவ் செய்கிறீங்க, இல்லை வந்து குஸ்கா செய்கிறீங்க, தக்காளி சாதம் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாமே தொட்டுக்கிறதுக்கு இந்த முட்டை கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் மசாலா எல்லாமே இன்ஃப்யூஸ் பண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி கொஞ்சம் மசாலா சாதத்துக்குமே இது தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் அதிகமான மசாலாலாம் நம்ம எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ மக்ஸி ஜாரை கழுவிட்டு இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்க சேர்க்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சிட்டே தான் அப்படியே கொஞ்சம் சக்காயிட்டே இருக்கும். இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறமா உப்பு வந்து இந்த கிரேவிக்கு தேவையான உப்பையும் இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இன்னும் ஒரு 2 தடவை மிக்ஸ் பண்ணி விட்டு இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சு அப்படியே வேக விட்டுடலாம். இந்த மசாலாவை பச்சை வாசனை அப்போ தான் போகும். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக சேர்த்து அரைச்சிருக்கோம்ல, அதனால்.
ஓகே, இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம வெளியே எடுக்கிறோம். அந்த எண்ணெயெல்லாம் மேலே நல்லா திரிஞ்சு அழகாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அப்படியே லைட்டாக கலந்து கொடுங்க. அடி பிடிக்க தான் செய்யும், லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் கலக்க கலக்க சரியாக போயிடும். இப்போ மறுபடியும் மசாலா நல்லா திக்காகி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல முட்டை, அந்த முட்டையை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த முட்டையை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப உடஞ்சிடாமல் பார்த்து பொறுமையாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா எல்லாமே முட்டை கூட சேர்கிற மாதிரி கொஞ்சம் வேகமாக இது மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட முட்டை தனித்தனியாக கலண்டு வந்துடும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், கலண்டு போச்சு. அப்படியே இது பண்ணி இதை வந்துட்டு சரி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த மசாலா கூட எல்லாம் முட்டை எல்லாத்தையுமே மசாலா கூட நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மேலால் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அடி தூளாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த எக் கிரேவி பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், rasam sadham, thayir sadham, பிரியாணி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.